சேரன்மாதேவி, ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சேரன்மாதேவி நான்கு முக்குசாலை பகுதியில் பிரம்மாண்ட வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள A K P ஸ்கூல் ஆப் எக்ஸலன்ஸ் C B S E பள்ளி திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவியில் இருந்து பாளை செல்லும் சாலையில் உள்ள நான்கு முக்கு சந்திப்பு பகுதியில் புதியதாக A K P ஸ்கூல் ஆப் எக்ஸலன்ஸ் C B S E பள்ளி தொடங்கப்பட்டு அதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. பிரம்மாண்ட பரப்பளவில் உருவாக்கப்பட்டுள்ள இப்பள்ளியில் நல்ல காற்றோட்டமான சகல வசதிகளுடன் கூடிய வகுப்பறைகள், ஸ்மார்ட் போர்டுகள் மற்றும் பிற தொழில்நுட்ப உபகரணங்கள், மாணவர்களின் வசதிக்கேற்ப அமைக்கப்பட்ட இருக்கைகள், புத்தகங்கள், பத்திரிகைகள் மற்றும் இதழ்கள், மாணவர்கள் தங்களது கற்றலை மேம்படுத்திக் கொள்ள உதவும் வசதியுடன் கூடிய நூலகம், அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள், நவீன உபகரணங்கள், விளையாட்டுகளுக்கான மைதானங்கள், உபகரணங்கள், கலைக்கூடங்கள், கலைப்பொருட்கள், தகவல் தொடர்பு வசதிகள், சுகாதார வசதிகள், பேருந்து வசதி, ஏசி, தரமான குடிநீர், விசாலமான நடைபாதை, மாணவர்கள் சுலபமாக வந்து செல்லும் வசதியுடன் கூடிய தளங்கள், வாகன நிறுத்துமிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சி பி எஸ் இ கல்வித்திட்டத்தில் சிறப்பான பயிற்சி, கல்வித்தகுதி உடைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான கற்பித்தல் பணிக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நவீன வசதிகளுக்கேற்ப உருவாக்கப்பட்டுள்ள இப்பள்ளியின் திறப்பு விழா நேற்று நடந்தது. தமிழக காவல்துறை ஓய்வு பெற்ற D G P A K Viswanathan ribbon வெட்டி பள்ளியை திறந்து வைத்தார். தமிழக அரசின் மாநில அலுவல் மொழி ஆணைய முழுநேர உறுப்பினர் நீதிபதி முகம்மது ஜியாபுதீன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வாழ்த்துரையாற்றினார். மனிதம் அறக்கட்டளையின் ட்ரஸ்டி மின்னல் முகம்மது அலி, A K P ஸ்கூல் ஆப் எக்ஸலன்ஸ் கல்வி இயக்குனர் செய்யது எம் கலந்தர், ஜமாத்துல் உலமா சபை தலைவர் மவுலவி காஜா மொய்னுதீன் பாகவி, அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி தலைவர் செய்யது அகமது டைம் பள்ளி ட்ரஸ்டி காஜா ஷெரீப், மனிதம் அறக்கட்டளை ட்ரஸ்டி மில்லத் இஸ்மாயில், அரபு அமீரக ஆர் ஆர் இன்பரா.
கான்ட்ராக்டிங் பங்குதாரர் ரமேஷ் முனியாண்டி, A K B school trustee Mohideen பாத்து முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் நெல்லை, தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை A K B School of Excellence chairman A P Mohammed Kasim, துணை சேர்மன் பர்வீன் பானு ஆகியோர் செய்திருந்தனர்.
ஒரு கனவின் பயணம், அறிவுக்கான ஆனந்த பயணம். We request the gathering to remain seated and maintain discipline. Let's show our respect throughout the function. I
الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الله. In the name of Allah. In the name of Allah, the most gracious, the most merciful. Read in the name of your Lord who created. He who created.
Called as A K B. A K B is here to grand open A K B. Alongside him, we are deeply privileged to welcome Honorable Judge Jiabuddin Sir, a pillar of justice and wisdom, whose commitment to fairness and the rule of law continues to inspire generations.
நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டம் செக்கணமும் அது சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனதும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியன்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஒரு கனவு நனவான நாள், நனவாகும் நாள். அந்த கனவு வரும் காலங்களில் எப்படி மக்களுக்கு பணி செய்ய சிறப்பாக உருவாகும் என்று நாம் எல்லோருக்கும் அறிவிக்கும் நாள். இந்த விழாவுக்கு வந்திருக்கும் எல்லோரையும் வரவேற்கும் doctor A K Viswanathan I P S அவர்கள் அவர்கள் காலத்திலேயே அவார்ட் ஃபார் மெரிட்டோரியஸ் சர்வீஸ் வாங்கியவர்கள். அது மட்டுமல்ல, கிரேட்டர் சென்னையே தேர்ட் ஐ ப்ரோக்ராமை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அகில இந்திய அளவிலேயே சென்னைக்கு, தமிழ்நாடுக்கு பெருமை சேர்த்தவர்கள் அவர்கள். அவர்கள் நம்மோடு இருப்பது நமக்கு சிறப்பு. இந்த விழாவுக்கு ஒரு பெரிய அணிகலன் போல.
அதற்கு அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்களுக்குரிய நினைவு பரிசுகள் வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து அவர்கள் எல்லா எல்லா விருந்தினர்களும் ஜும்மாவுக்கு செல்ல இருப்பதால் நம்முடைய மதிப்புக்குரிய ஜமாத்துல் உலமாவுடைய சபை தலைவர் பி ஏ காஜா மொயினுத்தீன் பாக்கவி அவர்கள்.
I am very pleasure to invite each and everyone of this grand opening of A K B School of Excellence. On behalf of entire team, I take this opportunity to warmly welcome to our chief guest, Doctor Vishwanath, and our guest of honor. Lived more than twenty-three years out of India. It was my dream that such a well infrastructure school to be established in India, especially with the support of my brother Mister Khaja Sharif and Salim, unfortunately is not here. With those support, we have identified this location, Cheran Mahadevi, and we are here to service the excellent way of education to all the students. And especially, I would like to thank the state who have put the effort to complete this building within six months. And respectively, I salute all the people, my team, Mister Harun, Rafiq, Mafrook, and all the people. This, and thank, thanks to the, this moment. As well as special thanks to the G P I R and the respected teachers who has put the effort here. We can see many flowers on this Stage in this event.
இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்களோடு தோளோடு தோள் நின்று நம்முடைய கலந்தர் சார் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. நாடறிந்த இன்டர் கான்டினென்டல் ஒரு ஃபிகர்னு தான் நம்ம அவங்கள சொல்லணும். அவருடைய ஸ்டைலு, அவருடைய ஆக்சென்ட் இன் இங்கிலீஷ் எல்லாருமே வந்து ஒரு ஜெலஸ் ஆகிற அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி. வயசு எண்பதுன்னு யாருக்காவது தெரியுதா? அவ்வளவு பெரிய யங் சாப் தான். மாஷா அல்லாஹ், இன்னொரு நூறு ஆண்டு இந்த ஸ்கூல் நிர்வகிக்க அவருக்கு கிருபை செய்யட்டும். முதன் முதலாக நம்முடைய ஹானரபிள் சீஃப் கெஸ்ட் நாரே தக்பீர்.
சார் கொஞ்சம் டர்ன் பண்ணி சார் இங்க பாருங்க.
நீங்க கொடுங்க. நான் மேல கொடுங்க. மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் இப்பொழுது கண்ணியப்படுத்துவார்கள். ஷால் போடுங்க. நாரே தக்பீர். பெரிய இன்ட்ரடக்ஷன் இருக்கு. கலைஞர் முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் குடும்பத்தோடு மிகவும் நெருக்கமானவர்.
சார் ரெடி
பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் என்னுடைய ஆணைக்கு இணங்க ஆட்சி மன்ற தமிழ் மொழி ஆட்சி மன்ற ஆணையத்தினுடைய முழு நேர சேவகராக
அண்ணா இங்க பாருங்க.
இப்பொழுது பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படும். நாரே தக்பீர்.
ஆமா இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் கொஞ்சம் டர்ன் பண்ணி இங்க பாருங்க.
இருக்கும்படி அமைத்து தந்து அன்னை ஹாஜிரா பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தலைவர் நம்முடைய இன்ஜினியர் சாப் இன்ஜினியர் சையத் சையத் அஹமது சாஹிப் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சார்
என்றும் இளமை எம்பீர்.
ஆமா இங்க பாருங்க.
நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலம் காப்பதற்கு மறைதந்த இறைவன்.
பணிகளுக்கு மத்தியிலே நான் நம்முடைய டிஜிபி திருமிகு ஏ கே விஸ்வநாதன் ஐபிஎஸ் அவர்களை நேற்று சந்திக்கும் போது சொன்னேன். ஏகேவி சார் அவர்களை அன்போடு அழைத்து, அந்த மானூர் தான் எனக்கும் தம்பி மின்னல் வேலைக்கு மானூர் தான், அந்த குக்கிராம.
தொண்ணூறு வயதிற்கும் மேற்பட்ட அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக நம்முடைய சேர்மன் அவர்களை மேடையில் அழைத்துக் கொண்டு இந்த ஏகேபி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸின் சார்பாக பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள மாநகர செயலாளர் சுப்பு என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய சுப்பிரமணியன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படும். பி ஏ காஜா மாயினுதீன் பாக்கவி அவர்களை.
அவர்கள் மற்றும் பெரியவர்களை நல்லா செய்ய வேண்டியவனாக ஒரு சிறப்பான கல்வி ஸ்தாபனம், இதனுடைய ஏற்பாடுகள் கல்வியை சிறப்பான முறையிலே கற்றுக்கொள்வதற்கும் வளரும் தலைமுறை மிக உன்னதமான ஒரு நிலையில் உருவாகுவதற்கும் உண்டான சிறப்பான ஏற்பாடுகளை இந்த கல்வி ஸ்தாபனத்தினுடைய இந்த இடத்தை சுற்றி பார்த்தாலே நமக்கு தெரியும். மிக உன்னதமான ஒரு குறிக்கோளுடனே இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சில விஷயங்களை விரிவாக சொல்வதற்குண்டான கால சூழ்நிலை இல்லை. ஆனாலும் கூட இங்கே அல்லாஹுவின் அருள் வசனத்தை கிராத் ஓதிய இந்த அருமையான பிள்ளையிலிருந்து ஆரம்பிப்பதாக இருந்தால்.
வேல்யூ சிஸ்டம் என்ற அருமையான ஒரு வார்த்தையை முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் அவ்வப்போது சொல்லுவாங்க. இந்தியா அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி சார் அவர்கள் வந்து சென்ற வருடம் சென்னையில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நாற்பத்தி ரெண்டாவது பட்டமளிப்பு விழாவில் அவருடைய பேச்சினுடைய சாராம்சம், அவருடைய பேச்சினுடைய இறுதி கட்டம் எதுவாக இருந்தது என்றால், இந்தியா அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஆண்டு. நூறாவது சுதந்திர தினத்தினுடைய நூறாவது ஆண்டை நாம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று இங்கு பட்டம் வாங்குகின்ற இந்த மாணவர்கள் இந்தியாவை கட்டமைப்பதற்காக இருக்கிறார்கள். இந்திய இந்த மாணவர்களுடைய இன்றைய அவர்கள் வெற்றி பெற்றது அவர்களுடைய வெற்றி அல்ல, அது இந்தியாவினுடைய வெற்றி.
பெரியோர்களே, பெற்றோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய சமூக பிரமுகர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நான் பாராட்டுவதற்காக எனக்கு அளித்த நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். முதலில் இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த பள்ளியை தனது பொற்கரங்களால் திறந்து வைத்திருக்கிற doctor A K Viswanathan sir I P S அவர்களுக்கு நான் முழுமையான பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு காவல்துறை தலைவர் அல்லது ஆணையாளரின் அடையாளம் என்பது குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தருவது மட்டுமல்ல, குற்றம் நடைபெறாமல் தடுப்பது என்பதையும் தாண்டி குற்றம் இழைத்த எதிரிகள் திருந்தி கொள்கிறேன். அற்புதமான மனிதர், அவர் அருகில் அமர்வது கூட எனக்கு பெருமை என்று நான் உணர்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கே பேசுகிற போது காஜா ஷரீப் என்னை அழைத்தார். ஏற்கனவே டைம்ஸ் பள்ளியில் நான் வந்து பேசினேன். மீண்டும் அழைத்தார். அதற்குள் அந்த ஊருக்கு வர வேண்டுமா என்று கேட்டேன். வர வேண்டும் என்றார். எனக்கு என்ன தோன்றியது என்று சொன்னால், ஒரு வித்வான் பாடினார், ஒரு வித்வான் பாடினாராம். கூட்டத்தில் ஏற்பாடு செய்தவர் முன்னால் இருந்து ஒன்ஸ் மோர் என்றார். அவர் பாடியதும் மீண்டும் ஒன்ஸ் மோர் என்றாராம். மீண்டும் பாடியதும் மீண்டும் ஒன்ஸ் மோர் என்றாராம். அவ்வளவு நன்றாகவா நான் பாடுகிறேன் என்று கேட்டபோது, ஒழுங்காக பாடும் வரை உன்னை விடவே மாட்டேன், பாடிக்கொண்டே இரு என்று சொன்னாராம். அப்படி டைம்ஸ் பள்ளியில் நான் என்ன பேசினேன், ஒழுங்காக பேச வேண்டும் என்று அழைத்தாரா என்று தெரியவில்லை. அதே போல அன்புக்குரிய சகோதரர் மின்னல் முகமது அலி அவர்கள், மரியாதைக்குரிய மௌலவி காஜா மொஹிதீன் பாக்கவி அவர்கள், அகாடமிக் டைரக்டர் கலந்தர் அவர்கள், சமூக
பர்வீன் பானு அவர்களே, என்னுடைய நலந்தர் அவர்களே, சையத் அகமது அவர்களே, திரு ரமேஷ் முனியாண்டி அவர்களே, ராஜா ஷெரீப் அவர்களே, மொஹிதீன் திரு அவர்களுக்கும், திரு சலீம் அவரால் வர முடியவில்லை, சிகிச்சையில் இருக்கிறார், அவர்களுக்கும் என்னுடைய நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நான் ஜட்ஜி சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த தாய் இருந்து இந்த பெருமையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை திரு காசிம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிக மிக ஒரு யாருக்கும் இது ஒரு புண்ணியமான ஒரு விஷயம். யாருக்கும் இது நல்ல உள்ளங்களுக்கு தான் இது இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கூறியது போல இந்த கட்டமைப்பு முழுமையாக அமைக்கப்பட்டு விட்டது. இந்த பள்ளியில் பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வசதிகளை ஏற்ப வசதிகளோடு இதை பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். மிகவும் மிகவும் இதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர் சின்ன வயசுல டிப்ளமோ படிக்கும்போது.
சரி மேடம், இங்கே
பாருங்க.
நம்முடைய இன்ஃப்ரா ஆர்ஆர் இன்ஃப்ராவினுடைய பார்ட்னர்.
ஏகேவி சார் அவர்களே அண்ட் ஜனாப் ஜியாவுதீன் அவர்களே, ஆக்சுவலி இங்கே வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களே மற்றும் அன்பிற்குரிய மனிதர்களே, மனித உள்ளங்களே, இங்கு இதை ஆக்சுவலி இவ்வளவு நேரம் பொறுமையாக உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய இது வந்து மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இந்த இது இந்த நிகழ்ச்சி வெற்றி. அதுக்கு அடுத்தது வந்து.
ஏகேபி ஸ்டூடெண்ட்ஸ் டீம் அவங்க அதுல ஃபுட்பால் விளையாடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது உங்கள் தகவலுக்காக.
ஒரு அலாவுதீனின் அற்புத விளக்கு மாதிரி சூப்பர் சோனிக் என்று சொல்லுவார்கள். அவ்வளவு விரைவாக நமது பள்ளியின் சேர்மன் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தின் வேகம் மற்றும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற மிக காரணமாக இருந்த திரு மின்னல் முகமது அலி அவர்கள், ஜனாப் மில்லத் இஸ்மாயில் அவர்கள், திரு சையத் அகமது, ஜனாப் காஜா ஷரீப் அவர்கள், மிஸ்டர் கலந்தர் நம்மளுடைய அகடமிக் டைரக்டர் அவர்கள், திரு ரமேஷ் அவர்கள், திரு வி ஏ மொய்தீன், திருமதி வி ஏ மொய்தீன் ஃபாத்து அவர்கள். அதாவது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒன்றை மட்டும் நேரம் காலதாமதம் இன்றி சொல்லி முடிக்கிறேன். நேரம் மிக குறைவாக இருக்கிறது. அது என்னவென்றால், விண்ணில் மின்னும் விண்மீன்கள் போல இந்த மண்ணில் மின்னும் விண்மீன்களாக உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் இந்த கல்வி நிறுவனத்தில் பயிலும் ஒவ்வொரு மாணவ கண்மணிகளும் ஒளிர்வார்கள் என்பதை உறுதிபட கூறி என் நன்றி உரையை முடித்துக் கொள்கிறேன்.